வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
எப்போது பால் குடிப்பது நல்லது? காலை நேரமா அல்லது இரவு நேரமா? பால் மிகவும் ஆரோக்கியமான உணவுப் பொருட்களுள் ஒன்று. ஆனால் இதை பாலை எப்போது குடிப்பது நல்லது? பகல் வேளையில் குடித்தால் நல்லதா அல்லது இரவில் குடிப்பது நல்லதா? பொதுவாக உடலுக்கு வேண்டிய கால்சியம் மற்றும் புரோட்டீனை பெற சிறந்த வழி பாலை குடிப்பது. ஆனால் இந்த பாலை குறிப்பிட்ட நேரங்களில் குடிப்பதால் குறிப்பிட்ட ஆரோக்கியமான நன்மைகளை கிடைக்கின்றது. இப்போது பாலை எந்த நேரத்தில் குடித்தால் என்ன நன்மை கிடைக்கும் என காணலாம். உண்மை 1. காலை உணவின் போது அதிக அளவு புரோட்டீன் வேண்டுமானால் பாலில் காலையில் குடிப்பது நல்லது. மேலும் பாலில் கால்சியம் மற்றும் புரோட்டீனை தவிர பொட்டாசியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் மற்றும் விட்டமின்கள் போன்றவையும் உள்ளது. உண்மை 2. காலை வேளையில் உடற்பயிற்சியில் ஈடுபடுபவராயின் காலையில் பால் குடிப்பதன் மூலம் புரோட்டீன் மற்றும் கால்சியம் கிடைத்து எலும்புகளும் தசைகளும் வளர்ச்சி பெறுவதோடு புதுப்பிக்கவும் ஆரம்பிக்கும். உண்மை 3. நாள் முழுவதும் அடிக்கடி பசி எடுக்கக்கூடாது என்று நினைப்பவர்கள் காலையில் பால் குடிப்பது நல்லது. ஆனால் பாலை குடித்த பின்பு வயிற்று உப்புசத்துடன் இருப்பதை உணர்ந்தால் காலையில் குடிப்பதை தவிர்த்திடுங்கள். உண்மை 4. இரவில் தூங்க முடியாமல் அவஸ்தைப்படுபவர்கள் ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான பாலை குடிப்பது நல்லது. இதனால் மனம் அமைதியடைந்து விரைவில் ஆழ்ந்த தூக்கத்தை பெறலாம். உண்மை 5. நாள் முழுவதும் உழைத்து களைத்து மனம் சோர்ந்திருக்கும் போது அந்த மனச்சோர்வில் இருந்து வெளிவர இரவில் ஒரு டம்ளர் பாலை குடியுங்கள். இதனால் இதில் உள்ள அமினோ அமிலமான ட்ரிப்டோஃபான் மூளையில் செரட்டோனின் வெளியிடச் செய்து ரிலாக்ஸாக உணர வைக்கும்.
tv.com.
உண்மை 6. உடல் எடையை குறைக்க நினைத்தால் இரவில் பால் குடிக்காதீர்கள். மேலும் இரவில் பால் குடித்தால் அது சிலருக்கு செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். உண்மை 7. எப்போது பால் குடிப்பதாக இருந்தாலும் வெதுவெதுப்பான பாலை குடியுங்கள். இதனால் செரிமானம் சிறக்கும். மேலும் அளவுக்கு அதிகமாக பால் குடிப்பது நல்லது அல்ல. ஒரு நாளைக்கு 150-200 மில்லி பால் போதுமானது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.